வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. சரத் பொன்சேகாவை மையப்படுத்தி இப்போ சமீபமாக அடிக்கடி பல விடயங்கள் பேசப்படுகின்றன. தொடர்ச்சியாக அவர் சொல்லக்கூடிய விடயங்கள் ஒவ்வொன்றும் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது என்பதை விட ஏதோ ஒரு உண்மையை சொல்வதற்கு அவர் முயற்சிக்கிறார் என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. தொடர்ச்சியாக சரத் பொன்சேகா எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள், அதுவும் குறிப்பாக மஹிந்தா மஹிந்த ராஜபக்சே அந்த வகையறாக்களை மையப்படுத்தி தான் அவருடைய எதிர்ப்பான பதிவுகள் இருக்கின்றன. தற்பொழுது மஹிந்த ராஜபக்சேவை மையப்படுத்தி சரத் பொன்சேகா எடுத்து வைத்த கருத்திற்கு நாமல் ராஜபக்சே எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அந்த எதிர்ப்பு என்ன, எதற்காக அந்த எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது? மக அதாவது சரத் பொன்சேகா மீண்டும் அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன, அதில் எந்த தலைவரை மையப்படுத்திய கருத்தை அவர் எடுத்து வைத்திருக்கிறார், அந்த தலைவரை மையப்படுத்தி சரத் பொன்சேகா சொல்லி இருக்கக்கூடிய அந்த அரியா தகவல் என்ன, இவைகளை குறித்து நாம் அறிய வேண்டியது இருக்கிறது. எனவே இந்த காணொலியை நீங்கள் கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள், எங்களுடைய வலையொலியில் பெரும்பாலான வீடியோக்கள் இல்லை என்கின்ற எண்ணத்தோடு மிக யோசித்து உள்ளே வந்திருக்கக்கூடிய தோழர்கள், எங்களை ஆதரியுங்கள். தொடர்ச்சியாக எங்களுடைய வலையொலியில் காணொலிகள் வந்து கொண்டுதான் இருக்கும். தற்பொழுது சரத் பொன்சேகாவை மையப்படுத்திய கருத்தை நாம் பார்ப்போம். சரத் பொன்சேகா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த அந்த இறுதி கட்டங்களில் நடந்த விடயங்களை குறித்து தொடர்ச்சியாக பேச ஆரம்பித்திருக்கிறார். அப்படி பேச ஆரம்பிக்கின்ற பொழுது அவர் எடுத்து வைக்கக்கூடிய சில செய்திகள் இதற்கு பின்னால் இன்னும் ஏதோ இருக்கிறதோ என்கின்ற ஒரு தேடலை உருவாக்குகிறது. அப்படித்தான் அந்த இறுதி கட்டங்களில் நடந்த ஒரு சம்பவமாக மஹிந்த ராஜபக்சேவும் வேறு ஒருவரும் பேசிக்கொண்ட விடயம், அந்த குரல் பதிவு தன்னிடம் இருப்பதாக சரத் பொன்சேகா குறிப்பிடுகிறார். அந்த குரல் பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்பதை மையப்படுத்திய தகவலையும் சரத் பொன்சேகா எடுத்து வைத்திருக்கிறார். அது ஊடகங்களில் பெரிது பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விடயம். எனவே மீண்டும் மீண்டும் அதனை மையப்படுத்தி நாம் பேசுவது என்பது தேவையற்ற ஒன்று. சரத் பொன்சேகா சொன்ன அந்த குரல் பதிவில் என்ன விடயங்கள் இருக்கிறது என்பது அறிந்த ஒன்று. ஆனால் இந்த குரல் பதிவு உண்மையா என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. இப்பொழுது நாமல் ராஜபக்சே குறிப்பிடுகின்றார், சரத்து பொன்சேகாவிடம் அப்படி ஒரு குரல் பதிவு இருந்தால் அதை வெளியிடட்டும். என்னுடைய தந்தையார் மஹிந்த ராஜபக்சே அவர்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் சரத்து பொன்சேகாவிடம் சில விடயங்களை குறித்து பேசியிருக்கக்கூடும் அல்லது சில தகவல்களை எடுத்து வைத்திருக்கக்கூடும். ஒருவேளை அந்த குரல் பதிவில் அவைகள் இருக்கக்கூடிய பட்சமாக இருந்தால் அதை குறித்து எங்களுக்கு கவலை இல்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் சரத்து பொன்சேகா குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம், இறுதிக்கட்டத்தில் நடந்த அந்த போர் சில நாட்கள் நிறுத்தப்பட்டது, அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய ரகசியம் என்ன என்பதை குறித்து ஆராய வேண்டியிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட இயக்கத்திற்கு இலங்கை அரசாங்கம் நிதிகளை கொடுத்திருக்கிறது. அப்படி நிதிகளை கொடுத்த இலங்கை அரசாங்கம் அந்த இயக்கத்தை இப்பொழுது தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கமாக கொண்டு வந்து நிறுத்துவது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்படி என்றால் இவர்கள் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்களா? இதுதான் சரத் பொன்சேகாவுடைய கேள்வி. அப்படி என்றால் எந்த இயக்கத்திற்கு ஆட்சியாளர்கள் பணம் கொடுத்தார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியும். அந்த இயக்கத்திற்கு பணம் கொடுத்தார்களா, அந்த நிதி கொடுத்தார்களா என்றால் அந்த நிதி என்ன காரணத்திற்காக கொடுக்கப்பட்டது என்பதை குறித்த கேள்வி எழும்புகிறது. ஆனால் சரத்து பொன்சேகா அதற்கான விளக்கங்களை கொடுக்கவில்லை என்பது ஒரு பதிவாக இருக்கக்கூடிய சூழலில் அவர் நிதி கொடுத்தார்கள் என்கின்ற களத்தை மையப்படுத்தி எடுத்து வைக்கக்கூடிய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டாலும் அப்படி நிதி கொடுத்த ஒரு இயக்கத்திற்கு எதற்கு தடை விதிக்க வேண்டும் என்ற கேள்வியும் நம்மை எறியாமல் நம் மனதிற்குள் எழும்புகின்றன. ஆனால் மகிந்த ராஜபக்சே வகை அந்த அவங்களுடைய மகிந்த ராஜபக்சேவோ கோத்தபய ராஜபக்சேயோ பசில் ராஜபக்சேயோ இவர்கள் யாரும் அதற்கான ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கவில்லை, சொல்லவும் இல்லை. ஆனால் அவர்கள் தங்களை மையப்படுத்தி குரல் பதிவு இருக்கிறது என்கின்ற விடயத்திற்கு மட்டும் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். இப்பொழுது சரத்து பொன்சேகா இன்னொரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். அதாவது இயக்கத்தின் தலைவரை மையப்படுத்திய ஒரு விடயம். இயக்கத்தின் தலைவரை நான் இன்றும் மதிக்கிறேன். அவர் இப்பொழுதும் என் முன்னால் வந்திருந்தால் அவருக்கு நான் அவருடைய தீரமிக்க செயலை நான் வியந்து பார்த்து அவருக்கு பாராட்டு தெரிவிப்பேன் என்று சரத்து பொன்சேகா குறிப்பிடுகிறார். எதனை மையப்படுத்தி சரத்து பொன்சேகா இந்த கருத்தை வைக்கிறார் என்கின்ற பொழுது, சரத்து பொன்சேகா சொல்லக்கூடிய களம் கடைசி நிமிடம் வரை களத்தில் நின்று அவர் போராடினார். அப்படி ஒரு வீரனை நான் இதுவரை பார்த்ததில்லை. அந்த போராட்டத்தை நான் கண்ணாலே பார்த்திருக்கக்கூடிய காரணத்தினால் ஒரு உண்மையான வீரனாக, ஒரு உண்மையான தலைவராக, இப்படி ஒரு தலைவர் இனிமேல் பிறக்க மாட்டார் என்கின்ற அடிப்படை உள்ளவனாக நான் அதை இன்று வரை இப்பொழுது வரை வியந்து பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்று சரத்து பொன்சேகா குறிப்பிட்டிருக்கின்றார். இது சரத்து பொன்சேகா அடிக்கடி எடுத்து வைக்கக்கூடிய கருத்து என்று நாம் இதை ஏற்றுக்கொண்டால் கூட, சரத்து பொன்சேகா இப்பொழுது தொடர்ச்சியாக இதுபோன்ற கருத்துக்களை சொல்வதின் பின்னணியில் இருக்கக்கூடிய ரகசியத்தை நாம் பார்க்க வேண்டியதிருக்கிறது. மஹிந்த ராஜபக்சேவுக்கும் சரத்து பொன்சேகாவுக்கும் தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கிறது என்கின்ற கணக்கீடை நாம் எடுத்துக்கொண்டு பார்த்தால், ஒருவேளை அப்படி அவர்களுக்குள் ஒரு எதிர்ப்பு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து வைத்திருந்தால், அந்த எதிர்ப்பின் அடிப்படையில் இப்படிப்பட்ட கருத்துகள் வருகிறது என்று ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் இப்படிப்பட்ட கருத்துகள் வருகிறது என்று நாம் ஏற்றுக்கொள்ளப் போகிறோம் என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்கின்ற பொழுது இதனால் சரத்து பொன்சேகாவிற்கு என்ன லாபம் என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. இலங்கை அரசியல் களத்தில் ஒவ்வொரு முன்னாள் ஜனாதிபதிகளை மையப்படுத்தியும், அந்த ஆட்சியில் பயணித்தவர்களை மையப்படுத்தியும், அந்த இராணுவத்தில் பயணித்தவர்களை மையப்படுத்தியும் பல விடயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அதற்கான விளக்கங்களை கொடுப்பதற்கான களத்தை எடுத்தால் அது ஒரு நீண்ட களமாக சென்றுவிடும். இந்த சூழலில் முன்னாள் ஜனாதிபதிகள் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதை திசை திருப்புவதற்காக சரத்து பொன்சேகா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகளை சொல்லி தன்னை முன்னிலைப்படுத்துகிறாரா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. ஆனால் இதற்கான விடை என்ன என்கின்றதை அவர் வெளியிடக்கூடிய குரல் பதிவை வைத்துதான் நம்மால் அதை புரிந்து கொள்ள முடியும். தமிழர்களுடைய காணிகள் பறிக்கப்பட்டது, தமிழர்களுடைய எவ்வளவோ பிரச்சனைகள் தமிழர்களை மையப்படுத்தி எழும்பியது. அப்பொழுதெல்லாம் சரத் பொன்சேகா ஏதாவது வாய் திறந்தாரா என்றால் தெரி திறக்கவில்லை. அப்படி என்றால் இப்பொழுது அவர் தொடர்ச்சியாக வாய் திறந்து கொண்டு இருக்கிறார் என்றால் ஒன்று அவர் உண்மைகளை சொல்லப் போகிறார் என்று நினைத்துக் கொள்ளலாம். இல்லை என்றால் திசை திருப்புவதற்கான நாடகத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்று நினைத்துக் கொள்ளலாம். இதில் இரண்டில் எது என்பதை காலம் நமக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து நிறுத்தும். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்க இருக்கிறேன். எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவை கொடுங்கள். நன்றியுடன் இன்பா.